இந்தியாவில் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டம் எனக்கு சொந்த ஊரு தரம் கிராமம் இந்த தம்பி ஊரு வாணிபூர் கன்னியாகுமரி மாவட்டம் வாணிபூர் குளச்சல் பக்கம் இந்த அண்ணன் ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் புதூர் பண்டைக்காடு புதூர் இந்த அண்ணனுக்கு ஊரு பள்ளம் நாகரூர் பக்கம் இவர் பண்டைக்காடு

ஆனா நாங்க அங்கே வரத்துல எங்க நிதி ஆளுக்கு கொஞ்சம் பத்தாயிரம் பத்தாயிரம் சொல்லி வாங்கணும் ஆனா இன்னது இங்க வந்து எங்களுக்கு பணத்தை எங்களை வாண்டு எங்களை போட்டுட்டு அவன் வந்து நாட்டு போயாச்சு எங்க அருவிக்கு இந்த விஷயம் ஒண்ணும் தெரியாது ஆனா அருவி நாங்க விசாரிச்ச வரைக்கும் அருவின் நல்ல ஆண்டு அவ்வளவு நல்ல மனுஷன் சொல்லுதான் அந்த தெய்வம் இப்படினு சொல்லுதான் அருவிக்கு அவன் வந்ததும் தெரியாது இங்கே இது போனதும் தெரியாது ஆனா எங்களை நடு தண்ணியில போட்டுன்னு போன எங்களுக்கு சாப்பிட கூட வழி இல்லை யாருக்கும் தெரியாது இப்ப ஒரு செல்லுல வீடியோ எடுக்கிறது உங்களுக்கு கடைசியா காட்டுத்தானே அந்த பையன் யாரு அவனுக்கும் என்னத்தோட்ல நாங்க அவனுங்க செல்லுல இருந்து வீடியோ எடுக்கிறோம் தயவு செஞ்சு நீங்க சமூக ஆர்வலராக இருக்கட்டும் யாரா இருக்க எங்களை இந்தியாவில் கொண்டு வர்றது என்ன செய்யணுமோ அதை உங்களுக்கு நாங்க யாருக்கு துரோகம் பண்ணிட்டு எங்க அரேபி நல்லா எங்க இந்தியாவில கொண்டு போறது அவர்கிட்ட பேசுறதுக்காக ஸ்டெப் எடுக்க எங்களுக்கு இங்கே இருந்து போறதுக்கு சுத்து பார்த்தா எல்லாம் மலையாயி எங்களுக்கு ஒரு வழியும் தெரியுது என்ன செய்யணும் புரியுது எங்களுக்கும் குடும்பங்க இருக்கு அஞ்சு குடும்பத்தை போட்டு நிவர்த்த போன அவனை நாங்க பழி வாங்க விரும்பல எங்களை வாழ விட சொல்லுங்க இந்தியாவுக்கு கொண்டு வர சொல்லுங்க நாங்க யாரு என்ன பிச்சை எடுக்கணும்னு தெரியாது பிச்சை எடுக்கணும் இங்க பாச தெரிஞ்சாதானே தெரியும் என்ன செய்யணும் இந்த அஞ்சு குடும்பம் அங்க இருக்கு இவங்க அப்பா கூட தெரியல அவங்க அம்மா காட்டுதான் இவங்க அப்பாவை ஆஸ்பத்திரியில வச்சிருக்கேன் எந்த ஆஸ்பத்திரி திரைத்துல வச்சிருக்க இன்னும் விஜயதரவில போன்ட்ருக்கோம் இவங்க அப்பாவை ஆசாரி போல வச்சிருக்கேன் இப்படி எல்லா குடும்பத்திலயும் பிரச்சனை இருக்கு இந்த பிரச்சனையை அவங்ககிட்ட சொன்னா எப்படி இருக்கும் எங்களை போட்டுன்னு போனா ஊர்ல இருக்கேன் அரேபி வந்து அவன் சொன்னாதான் அனுப்பானா என்னன்னு தெரியாது எங்களுக்கு பேசுறதுக்கு யாரு வேணும் எங்களுக்கு இத எப்படி ஷேர் பண்ணும் என்னன்னு தெரியாது நாங்க ஒரு வீடியோவை உங்க உங்களுக்கு அனுப்புதாரும் இந்த வீடியோ நீங்க எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க உங்களால முடிஞ்சா இது நல்லா இருக்கும் உங்க பக்கத்துல கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற ஸ்டேஷன் ஒரு இடத்துல காட்டினாது எங்கள் வாழ்க்கை உண்மையாது அதை மட்டும்